வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையில் அசோகவனத்தில் சீதை சிறை வைக்கப்பட்டதாக சொல்லப்படும் இடத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொளியில பார்க்க போறோம். நம்முடைய இதிகாசங்களுள் ஒன்றான ராமாயணம் உண்மையிலேயே நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வா அல்லது புனையப்பட்ட கதையா அப்படிங்கிறது இன்றளவும் விவாதத்திற்கு உரிய ஒன்று. ஆனாலும் ராமாயண கதையும் அதனுடைய கதாபாத்திரங்களும் இந்தியாவை தாண்டி இலங்கை முதல் தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து மற்றும் இந்தோனேசியா வரைக்கும் இன்றளவும் மிகவும் பிரசித்தமான ஒரு கதைன்னு சொல்லலாம். அதுலேயும் ராமாயணத்தினுடைய முக்கிய நிகழ்வுகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றதாக கருதப்படும் இலங்கையில் அதனுடைய கூறுகள் இன்றளவும் பல இடங்களிலும் காணப்படுகின்றன. சீதை ராவணனால் சிறைப்பிடிக்கப்பட்டு இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவனோட அரண்மனையில இருக்க மறுத்துடுறாங்க. ஏன் அப்படின்னாக்க, ராமனும் லக்குவனும் காடுகளில் சுற்றி திரியும் போது தான் மட்டும் அரண்மனையில் இருக்கிறது சரியா படாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால ராவணன் உருவாக்கிய பூந்தோட்டம் இன்றைக்கு ஹக்கலா தாவரவியல் பூங்கா, ஹக்கலா பொட்டானிக்கல் கார்டன் அப்படின்னு பிரபலமாக அறியப்படக்கூடிய அன்றைய அசோகவனம் அப்படின்னு பெரும்பாலான மக்களால் நம்பப்படுகிறது. இந்த இடத்தில்தான் சீதையம்மன் கோவில் இருக்கு. இலங்கையினுடைய மத்திய மாகாணத்தில் இருக்கக்கூடிய Nuwara Eliya அப்படிங்கக்கூடிய நகரிலிருந்து தென்கிழக்கில் 5 மைல் தொலைவில் பேராதனை பதுளை நெடுஞ்சாலையினுடைய ஓரத்திலேயே இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஒரு மலையினுடைய அடிவாரத்தில் நல்ல இயற்கை எழில் கொஞ்சும் இடத்தில் சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆற்றுக்கு அருகில் சீதை அமர்ந்திருந்ததாக கருதப்படக்கூடிய பாறையின் மீது சீதனுடைய சிலையும் அவருக்கு முன்னாடி அனுமனுடைய சிலையும் அமைஞ்சிருக்கும். அதுக்கு கீழே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றல் தான் அசுர பெண்களினுடைய கண்காணிப்பில் சீதை குளித்ததாக நம்பப்படுகிறது. அந்த ஆற்றின் கரையில், அதாவது சீதை அமர்ந்திருக்கக்கூடிய பாறைக்கு கீழே ஆற்றினுடைய கரையில் பார்த்தோம்னா அனுமனுடைய காலடி தடம் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த பாதத்தை போன்ற காலடி குறியீடுகள் காண கிடைக்கின்றன. ஆரம்ப காலத்துல மிகச்சிறிய கோவிலாக வெறும் கற்களை நட்டு அதை ராமன், லக்குவன் மற்றும் சீதை அப்படின்னு மக்கள் வழிபட்டுட்டு வந்திருக்காங்க.
ஆனால் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய ஆட்சியில் வந்து தமிழகத்திலிருந்து தேயிலை தோட்டங்களில் பணியாற்ற நிறைய தமிழர்கள் அழைத்து வரப்பட்ட போது அவங்க வந்து அந்த மலையில் வசிக்க தொடங்குறாங்க. அந்த மலையக தமிழர்களுடைய வருகைக்கு பின்னர் இந்த இப்போது இருக்கக்கூடிய கோவில் கட்டப்பட்டு அவர்களுடைய மேலாண்மையில் அந்த கோயில் வந்து தற்போது இயங்கிட்டு இருக்கு. உலகிலேயே சீதைக்கு என்று இருக்கக்கூடிய ஒரே கோவில் இதுதான் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. Ayodhya யில் வந்து ராமர் கோயில் கட்டுமானத்திற்கு பின்னர் இந்தியாவிலிருந்து சீதையம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு நம்புறதுனால இந்த கோயிலும் இப்போது மீள் கட்டமைப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன நண்பர்களே, சீதையம்மன் கோவிலை பற்றி நீங்களும் தெரிந்து கொண்டும் பார்த்தும் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மீண்டும் இதே போன்றது ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.